ஏபிசி சிறுகதைகளில் மூன்றாவது இறுதியான குறு நாடகமாக சந்துரு வந்தாச்சு. என்னங்க பாக்குறீங்க? பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு சந்துருவோட நிலைமை ரொம்ப பாவம் தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுப்புல மாட்டிக்கிட்டு விளையாட்டா சந்துரு பண்ற சிறிய ஒரு வேலை எவ்வளவு பெரிய விபரீதத்தை கொடுத்துருச்சு. அம்மாவும் பொண்டாட்டியும் சந்துருவை புரிஞ்சுக்கிட்டாங்களா? ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாங்களா? வாங்க பார்க்கலாம். சந்துரு வந்தாச்சு. வா மணி, மணி ஆண்டவா, எல்லாரையும் நல்லா வைடா, நல்லா இருக்கணும் எல்லாரும். எங்கப்பா போன மணி?
சொல்லுங்க சார்.
ஆமா, பொங்கலுக்கு அட்வான்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தியே, இந்தா ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன், இந்தா வாங்கிக்க.
இங்கதான் இருந்தேன். இப்படி கொடுங்க சார், இப்படி கொடு சாரு, குடு குடு.
எங்கயா கையே?
இது பழக்க தோசை சாரு, வாங்கி பழகினது.
யோ யோ, இது சம்பளம்யா, உழைச்சு வாங்குறது.
குடு சாரு,
கை நேரம் வாங்க, பின்னாடி எதுக்கு கிம்பள மாதிரி வாங்குற?
குடு சாரு.
பொண்ணெல்லாம் திருத்த முடியாதையா, போய் கையெழுத்து போடு. ஆமா, எங்க நம்ம லோகு ஒண்ணு ரொம்ப நேரமா காணோம். ஆமா, தூக்கிட்டா இருக்கான், எழுப்பு அவனை. ஏய் லோகே,
ஓகே,
நேரமாடா தூங்கிட்டு இருப்ப.
ஏ, காலங்காத்தால அஞ்சு மணிக்கு எழுப்பி ஆபீஸ் வந்து நான் அப்படி என்னடி பண்ண போறேன்?
என்ன டியா கண்ணா, லோகு கண்ணா, இது ஆபீஸ்ரா, ஏண்டா இப்படி பண்றீங்க?
எழுப்பாத, பெட் காஃபி குடு, குடிச்சிட்டு எந்திரிக்கிறேன். போடி என் செல்லம் இல்ல. உம்மா.
ஐயோ, முத்தமெல்லாம் கொடுக்குறானே, ஏண்டா நீ திருந்தவே மாட்டியா? எழுந்துறியா?
அண்ணன் இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரல.
அவன் ஏன் வர போறான்? ஆமா, நீ இந்த கையில தண்ணி வச்சிருக்க, அந்த தண்ணி அடி.
தண்ணி அடிச்சா என்னையா எழுப்புறது?
யோ, நான் அந்த தண்ணியை சொல்லலையா, இந்த தண்ணியை சொன்னேன். இத அடி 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 அடி.
ஓ, இந்த தண்ணியவா? அதோ அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஆ,
ஆ, ஆ, மழை, ம-
நல்லா வேணும்.
நான் எங்க இருக்கேன்?
ஆமாண்டா, மழை இழக்க மழை, நான் தான் பொழியிறேன்.
நீங்க
ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஏய், எனக்கு தூக்கம் வந்துடுச்சு, என்ன பண்ண சொல்ற?
நல்லா நல்லா பேசுறடா, நல்லா பேசுற. ஏதோ ஆக்சிடென்ட்ல மாட்டின அம்னீஷியா பேஷண்ட் மாதிரி ஏன்டா இப்படி பண்றீங்க? இதாண்டா ஆபீஸ், இதுக்கு சம்பளம்னு ஒண்ணு வாங்குற. ஆமா, தூக்கத்திலேயே வர்ற. இப்போ தூக்கத்திலேயே கொஞ்சம் எழுந்து போமா.
ஓ மணி, இப்படியா தண்ணியை ஊத்துவ?
இப்படி தனியா ஊத்தாம எப்படி ஊத்துறது?
ஒரு பக்கெட்ல எடுத்துட்டு வா, அப்படியே மொத்தமா குளிச்சுட்டு போயிடலாம்.
அது சரி.
சோப்பு இருக்கு.
என்னது சோப்பா? ஆமாண்டா, வா சோப்பு போட்டு என்ன பவுடர்லாம் போட்டு ட்ரௌசரு பேண்ட்டு வாடா ஸ்கூலுக்கு போடா செல்லம் அப்படின்னு ஒண்ணு அனுப்புறேன். ஏன்டா அப்படி இருக்கீங்க? மணி ஆயிடுச்சு.
டேய், என் தூக்கத்தை பத்தி சொல்லாத. இந்த தூக்கம் இருக்கே, அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான்.
ஓஹோ,
எல்லாருக்குமே கிடைச்சிடுறது இல்ல.
ஆ
இந்த பணக்காரன் இருக்கான் பாரு, அவனுக்கு இன்கம் டேக்ஸ் ஆளுங்க எப்ப வருவாங்களோங்கிற பயத்துல தூக்கம் வர்றது இல்ல. இந்த ஏழைங்க இருக்காங்க பாத்தியா, பாவம்டா, கொசுக்கடியால தூக்கம் வர்றது இல்ல.
இருக்கலாம். ம் ம்
இதுல நாம பரிதாபப்பட வேண்டியது யாரை பத்தி தெரியுமா?
யாருக்கு?
நம்ம ஏழைங்களுக்காக தான்.
ஐயோ பாவம், ஏழைங்க மேல இவனுக்கு எவ்வளோ அக்கறை. ஏண்டா அடுத்த தடவை நம்ம தொகுதியில எலெக்ஷன் ஒண்ணு வந்தா என்னோட ஓட்டு உனக்கு தான்.
லோகு சார், என் ஓட்டு உங்களுக்கு தான்.
ஐயோ எலெக்ஷன் ஒண்ணு இப்படி கும்பிட ஆரம்பிச்சுட்டானே, போற போக்க பார்த்தா தவழ்ந்து ஊர்ந்து தரையில போவா போல இருக்கு. ஏண்டா ஏண்டா இந்த அநியாயம் பண்றீங்க? சரி டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இரு, இரு, இரு. என்ன சத்தம்? யார் அவரு? யார் சார் நீங்க?
புது அப்பாயின்மெண்ட்டோ
அது சரி, யார்
மணி என்னப்பா ஆச்சு?
அஞ்சு நாற்பது ஆச்சு.
நல்ல வேலை எழுப்புனீங்க. எனக்கு ஆறு மணிக்கு ட்ரெயின், நான் வரட்டா?
என்னது ஆறு மணிக்கு ட்ரெயினா? யார் யா நீ? யாருன்னு கேக்குற, என்னமோ போயிட்டே இருக்க.
ஏங்க, நமக்கு மதுரைங்க ஊரு, பருத்தி வியாபாரம். மதியானமே வியாபாரம் முடிஞ்சிடுச்சு. லாட்ஜ் பார்த்தா கிடைக்கல. நம்ம மணி சார் தான் மூணு மணி நேரத்துக்கு முந்நூறுரூவா கொடுத்தா தூங்கலான்னாரு. அசதியா இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன். வரட்டா மணி சார்?
என்னப்பா மணி, ஆபீஸே லாட்ஜ் மாதிரி மாத்திட்டியா?
என்ன சார், நீங்களா சம்பளம் வாங்கிட்டு இங்க தூங்குற, அவரு காசு கொடுத்து இங்க தூங்குறாரு. சும்மா கூவாத சார்.
மணி, இதுதான் முதல்ல கடைசி தடவையும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடந்துச்சு ஜாகிரதை.
ஓ சார், இது முதல் தடை செய்ய கிடையாது கிடையாது. போன வாரம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊர்ல இருந்து வந்தான். நைட்டு ஃபுல்லா தூங்கிட்டு காலை ஏழு மணி தான் எழுந்துச்சு போனான். ஆசையே தெரியாம. ஆஹா, நம்மளே மைண்ட் வாய்ஸ் தான் உள்ள
ஆட பாவிங்களா, எவ்வளவு நாளா இந்த கூத்து நடக்குது பாத்தியா? இந்த பாரு, இதுதான் உனக்கு கடைசி தடவை வச்சுக்கோ. இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு எம்டிட்ட சொல்லுவேன், ஜாகிரதை.
சரி சார்.
டேய் லோகே, சொல்லு, கிளம்பலாம், டைம் ஆச்சு.
சரி வா.
ஆமா மணியாச்சே, இப்போ என் வீட்டுல எல்லாரும் வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே. சரி வா நம்ம போலாம்.
தலைவா, ஏன்னா வீட்டு மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
பாசமாவது நேசமாவது, வீட்டு சாவி என் பாக்கெட்ல இருக்குப்பா, அதான் வாசல்லே வெயிட் பண்றாங்க.
சரி, அவங்களோட இன்னொரு சாவி
அந்த இன்னொரு சாவி தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றதுன்னு பத்திரமா இங்க வச்சிருக்கேன்.
ரெண்டும் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவ?
என்ன என்ன மாங்காய் மடைய நினைச்சியா? அந்த மூணாவது சாவி தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றதுன்னு வீட்டுல பத்திரமா பீரோல பூட்டி வச்சு பீரோ சாவியை இங்க வச்சிருக்கேன்.
ஆஹா, அதெல்லாம் திருட்டு.
ஐயோ, மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. வா போலாம். ரியா, ரியா, வா வா, ஆபீஸ்க்கு நேரமாச்சு, பசிக்குது, என்ன கொண்டா.
ஓ வந்துட்டேங்க. சாப்பாடு எல்லாம் ரெடி தான். என்ன சோறு கொஞ்சம் குழஞ்சு போச்சு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மனசுல பயம் இருந்தா சோறு குழையும்.
என்னடி இது, சோறு குழஞ்சு போச்சா? காஃபி டீ மாதிரி டம்ளர்ல ஊத்தி கொண்டாந்துருக்கிற. இன்னும் கொஞ்சம் ரசத்தை ஊத்தி குடி, நல்லா உறிஞ்சி குடிச்சிட்டு போற. ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
நான் வேணா கொஞ்சம் மோர் ஊத்தி கொடுக்கட்டுமா? எல்லாம் வயிறு சரியாயிடும்.
ஐயோ, வயிறு எரியுது. ஐயோ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. ம், அவ்வளவு கிண்டலா போச்சு எனக்கு. உன்னை கட்டிக்கிட்டதுக்கு ஒரு சமயக்காரிய கட்டிட்டு வந்திருக்கலாம்.
ம், இப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லை. பக்கத்து வீட்டுல தான் நாற்பது வயசுல ஒரு வேலைக்காரி புதுசா வச்சிருக்காங்களாம். அவளை வேணா வச்சுக்கிறீங்களா?
யார பாத்திரி நாற்பது வயசுல ஒரு சமயக்காரி வச்சுக்க சொல்ற? என்னோட அழகுக்கு ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசுல கிடைக்க மாட்டாளா?
என்னது இருபது இருபத்தி ஒண்ணு? உங்களுக்கு பொண்ணு பாக்குற வேலை மட்டும் தான் நான் இன்னும் பண்ணல, அதையும் செஞ்சுட்டேன் சாமி.
சே சே சே, ஒரு நாள் நிம்மதியா சாப்பிட முடியல அந்த வீட்டுல.
நீங்க தான் என் சமையல் இவ்ளோ குறை சொல்றீங்க. உங்க ஃப்ரெண்டு லோகு நான் எதை போட்டாலும் கண்டதை காணாத மாதிரி தின்னுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, அவன் பக்கி வீட்டுல எதுவும் போடுறது இல்ல, இங்க வந்து கண்டதை காணாதே திங்கிறான். என்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா? இதை பாரு, எனக்கு இதெல்லாம் சரியா வருது. ஒரு நாளாவது எனக்கு ஒழுங்கா சோறு போடுறத கத்துக்க.
அதெல்லாம் முடியாது.
இன்னைக்கு என்ன டிஃபன்?
சப்பாத்தி புல்கா.
என்னடி அது? சப்பாத்தி ஃபுல்கா, சப்பாத்தி ஃபுல்கா.
அதென்னடா அது சந்துரு புல்கா?
அம்மா, அது வேற ஒண்ணும் இல்லம்மா, சப்பாத்திய வேற மாதிரி செஞ்சா அது ஃபுல்கா. உனக்கு தெரியாது, போன வாரம் இப்படித்தான் ஃபுல்கான்னு ஒண்ணு பண்ணி அதை வாயில போட்டு ஜவ்வு ஜவ்வு ஜவ்வுன்னு இழுக்கிறதுக்கு பதிலா நாக்கு வாயில விட்டு நாக்கே இழுத்துட்டேன்னா பாரு. ஏ தெரியல, நான் கிளம்பி போறேன்.
சந்துரு ரொம்ப பாவண்டா நீ.
ஆமாம்மா, ஏமா அப்படி சொல்ற?
கல்யாணத்துக்கு அப்புறம் உன் நாக்கே செத்து போச்சுடா.
செத்து போச்சு.
கல்யாணத்துக்கு முன்னாடி தொட்டு தொட்டா திப்பியடா முந்தியெல்லாம்.
ஆமாமா, செத்து போச்சுன்னா கொண்டு போய் அடக்கம் பண்ணு. அன்னைக்கு என்ன பண்றது? எங்க அப்பாவோட சமையல் கல்யாணத்துக்கு முன்னாடி நீயா சமைச்ச?
ம், நல்லா சொல்லுங்க.
நல்லா சாப்பிட்டேன்.
ஏதோ இவங்க வகை வகையா சமைச்சு போட்ட மாதிரி எல்லாம் பீத்திக்கிறாங்க.
அவர்தான் எங்க அம்மா உன்னை பார்த்தே வீட்டை விட்டே ஓடி போயிட்டாரா.
என் வீட்டுக்கார பத்தி ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு கொட்ட கோவம்.
ஆமா, அப்புறம் எனக்கு ஏதாவது சொல்லிடுவேன் நானு.
ஏ இரு இரு, அப்புறம் இவன் சொல்லுவா, என் வீட்டுக்காரரை பத்தி என்ன சொன்னீங்க? மாறி மாறி சண்டை போட்டு. அப்பா நான் ஆபீஸ் போறேன், இனிமே வீட்டு பக்கமே வரமாட்டேன்.
சோறு.
ஏய் சந்துரு,
எப்பா மணி, மணி இங்க வா, இங்க வா. ஆமா, போன வாரம் உன் தம்பி ஏதோ இன்டர்வியூக்கு போனான்னு சொன்னியே, என்னாச்சு?
இன்டர்வியூக்கு போனா சார், ஒரே ஒரு மாதத்துல வேலை போயிடுச்சு.
ஏன்பா இன்டர்வியூல அப்படி என்ன நடந்தது?
அது ஒண்ணு இல்லை சார், அவனை கூப்பிட்டது தமிழ் டைப்பிங்க்கு. அவனை எழுத சொன்னது கமலா வேலை இல்லாமல் இருக்கிறாள் என்று. ஆனா அவன் எழுத பார்த்தா
கமலா சேலை இல்லாமல் இருக்கிறாள்னு எழுதியிருப்பான். அவனை எப்படி வேலைக்கு வச்சுப்பாங்க? ஏண்டா ஏண்டா இப்படி எல்லாம் பொறுப்பு இல்லாம இருக்கான்? ஆமா, இந்த லோகோ கொஞ்சம் எழுப்பக்கூடாதடா.
ஆபீஸ வந்து நிம்மதியா தூங்க விடுறீங்களா என்ன? இன்னைக்கு நான் செம டயர்டா இருக்கேன். காலையில எந்திரிச்சு வடைக்கு மாவரைச்சி அப்பளம் சுட்டு நான் ஒண்டியால பாயாசம்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன்.
இரு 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 இரு, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அப்பளம் சுட்டு வடைக்கரைச்சு பாயாசம் செஞ்சு வீட்டுல என்ன விசேஷமாடா?
ஆமா, என் மாமனார் மாமியார் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஓஹோ,
அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு விருந்து.
ஆ,
இப்ப நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, போண்டா சுட்டு சட்னி அரைக்கணும். என் மாமனாருக்கு சட்னினா ரொம்ப பிடிக்கும், போண்டானாலும் ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் இன்னைக்கு வீட்டுக்கு போற மாதிரி இல்லடா.
நல்ல வேளை என் மாமனாருக்கு போண்டானா பிடிக்கவே பிடிக்காது. ஆமா, வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்றிய, வேற எங்க போற?
சிங்கப்பெருமாள் கோவில் தெருவுக்கு போலான்னு இருக்கேன்டா.
சிங்கப்பெருமாள் கோவில் தெருவுல அப்படி என்னடா விசேஷம்?
அது என் கசின் இன்னைக்கு கால் பண்ணா, ஃபாரின்ல இருந்து நிறைய துணிமணிலாம் வந்திருக்கான்.
ஓஹோ
அதான் போய் ஒரு எட்டு எடுத்துட்டு வரலான்னு இருக்கேன்.
ஓ, உன் ஃப்ரெண்டு உன்னோட கசின் வந்து ஃபாரின்ல துணிக்கடை வச்சிருக்கானா?
இல்ல இல்ல, அவன் இன்டர்நேஷனல் பைலட், பேரு பிரேம்நாத்.
ஓ ஓ, பைலட் பிரேம்நாத்தா? ரொம்ப ஃபேமஸான பேரா இருக்கும் போல இருக்கு.
ஆமாண்டா, அவன் யூஸ் பண்ணிட்டு போன பொருளை பொறுக்கிறதுக்கு பெரிய பெரிய கியூவே நிக்குமே.
சே சே, ஏன்னா பொருட்கெல்லாம் வேணாம், துட்டு கொடுத்தே வாங்கிக்கிறேன். டேய், இன்னைக்கு என்ன கூட்டிட்டு போடா.
ஒன்னையா உன்னை எப்படி கூட்டு போறது?
ஆ. ஏன் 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 ஏன்?
நீ தான் பொண்டாட்டிக்கே பயந்தவனாச்சே.
ஏய் ஏய், யார பார்த்து பொண்டாட்டிக்கு பயந்தவன்னு சொன்னேன்? எல்லாம் ஒரு தமாஷுக்கு தான். இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போடா, நான் வரேன்.
சிங்கப்பெருமாள் கோவில் தெரு எங்க இருக்கு தெரியுமா?
ஏன், எங்க இருக்கு?
ரொம்ப தூரத்துல இருக்கு. நைட்டு பஸ் கிடைக்கலனா அவ வீட்லயே தங்கிட்டு மறுநாள் தான் ஊருக்கு வர மாதிரி இருக்கும். ஓகேவா?
ஓஹோ, நைட்டு பஸ் கிடைக்கலன்னா ஒரு நாள் ராத்திரி முழுக்க அங்க தங்கணும்.
ஆமா.
அப்படா வீட்டை விட்டு ஒரு நாள் ஒரு ராத்திரி முழுக்க வெளியில தங்கணும்.
ம்
உம், இதுதான் சரியான தருணம். இப்படி தங்கினாதான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அருமை புரியும். நான் வரேன், என்ன கூட்டிட்டு போவா, போலாம்.
சரி வா.
கடவுளே முருகா, என் புள்ள என்ன ஆனானோ எங்க போனானோ, அவன் பசி கூட தாங்க மாட்டானே கடவுளே.
ஐயோ அம்மா, என்னம்மா இது? எல்லாம் என்னாலதான். நான் நிஜமாலே சொன்னதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அவர் எங்கேயாச்சும் ஓடி போயிட்டாருன்னா
நீ என்னடி பண்ணுவ? அவனுக்கு அப்படியே அவங்க அப்பா புத்தி. அவர் ஐம்பது வயசுல ஓடினாரு, இவன் முப்பத்தி அஞ்சு வயசுலயே ஓடிட்டான்.
இது என்ன ஒலிம்பிக்ஸா ஆளாளுக்கு ஓடி போறதுக்கு? அப்பனே பிள்ளையாரப்பா, என் புருஷன் மட்டும் எனக்கு கிடைச்சா உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் நான் வந்து உடைக்கிறேன்.
என்ன நூத்தி எட்டு தேங்காவா? என் புள்ள நாளே உனக்கு இலக்காரம் தாண்டி. அப்பனே விநாயகா, என் பையன் மட்டும் கிடைக்கட்டும், உனக்கு நான் ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்.
ஆயிரம் தேங்காய்? அது எப்படி அவரோட சம்பாத்தியத்தை நீங்க தேங்காய் உடைக்கிறீங்களா?
சண்டை வேணாமா.
அம்மா அம்மா, இன்னுமா சாயந்தரம் வீட்டு வீட்டுக்கு வரல? நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆபீஸ் விட்டு கிளம்புனவர் இன்னுமா வீட்டுக்கு வரல?
அது தெரிஞ்சா நான் ஏன் உன்னை கேட்க போறேன்?
ஏமா உனக்கு உன் வீட்டுக்கா சண்டைனா கொஞ்சம் நீ பொறுமையா போலாம்ல. நேற்று இப்படித்தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் பொண்டாட்டி சண்டை போட்டு நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டான். தண்டவாளத்தாலே வச்சுட்டான்.
ஐயோ, அப்புறம்
அவன் நல்ல நேரம், அவன் நேரம் பார்த்து அந்த தண்டவாளத்தை ட்ரெயினே வரல.
அப்பாடா கடவுளே.
டேய் லோகு, லோகு, இன்னும் எவ்வளவு நேரம்டா இங்க இருக்கிறது? எப்படா உன் கசின் வருவான்?
ஏய் ஏன்டா புலம்புற? இன்னைக்கு நைட்டு என் கசின் கண்டிப்பா வந்துடுவான்டா.
டேய் டேய் டேய், நான் இங்க வந்து இருபது மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. ஏண்டா உன் கசின் எப்படா வருவான்? தலைக்கு மேல ஆயிரம் பிளேன் போயிடுச்சு, இந்த ஒரு பிளேன்ல கூட ஏடா வரமாட்டான்? ஏடா என்ன இப்படி படுத்துற? ஏடா ஒரு டீ ஒரு போன் கூட பண்ண விட மாட்டேங்கிறியடா.
சரி சரி, டென்ஷன் ஆகாதடா, அப்படி உட்காரு, செத்த நேரம் டிவியை பாரு.
போடு போடு பாக்குறேன்.
வணக்கம் நண்பர்களே, Karaikal டைமண்ட் டிவி நேயர்களுக்கு வணக்கம். காணாமல் போன போனவர் பற்றிய அறிவிப்பு. இன்று மதியம் சப்பானி என செல்லமாக அழைக்கப்படும் சந்துரு என்பவரை நேற்றிலிருந்து காணவில்லை. அவருடைய அங்க அடையாளங்கள் பதினெட்டு சென்டிமீட்டர் உயரமும் நூற்று பதினெட்டு பவுண்ட் எடையும் உள்ள சப்பானி அவர்கள் தலையில் இரண்டு ரூபாய் காயின் அளவிற்கு ஒரு தழும்பு சொட்டை இருக்கும். இவரை யாரேனும் கண்டுபிடித்து கொடுத்தாலும் அனைவருக்கும் தலா ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படும். இவரது சமீபத்திய புகைப்படம் இல்லாததனால் அவர் சில வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம் காண்பித்திருக்கிறோம். ஓடுங்கள், கண்டுபிடியுங்கள், பரிசை தட்டிச் செல்லுங்கள்.
ஏய், அந்த படத்துல காட்டுனது உன் பையன் மாதிரி இல்ல?
என் பையனாடா இது? நான் சின்ன வயசு ஸ்கூல் போன போது எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோடா இது. என்னமோ குலுக்கல் முறையில் அறிவிக்கிற மாதிரி அறிவிக்கிறாங்க. ஏண்டா நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்தா இப்படிலாமாடா நடக்கும்? டேய், பெண்ணும் பெரிய பெரிய விபரீதம்லாம் ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி நான் உடனே வீட்டுக்கு போயிட்டு என்ன விடுறா.
டேய், இந்த நேரத்துல பஸ் சேர் ஆட்டோ எதுவுமே கிடையாது.
ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், பொடி நடியே நடந்தே போறேன், நான் வரேன்.
டேய் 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 நில்றா நில்றா.
என்னம்மா இது, அவரு போய் ரெண்டு நாள் மேல ஆச்சு, ஒரு ஆளு கூட வரல. டிவில எல்லாம் விளம்பரம் கொடுத்தோம், யாருமே வரலையேம்மா. ஐயோ
ஐயோ, என்னடி இது? என் பையன் எங்கடி? என்னடி பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணல, உங்க பையன் தான் எங்கேயோ ஓடி போயிட்டாரு.
இப்ப மாத்திரம் என்கிட்ட வருவ, என் பையன் உன் பையன்னு.
மா அம்மா, உன் வீட்டுக்காரனை கண்டுபிடிச்சிட்டேன். நீ சொன்ன அந்த ரெண்டு ரூபா என் சொட்டை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க. ஆனால் அந்த பதினெட்டு சென்டிமீட்டர் சொன்னீங்க, அந்த உயரத்தில் யாரும் கிடைக்கல. இந்த அவன் புருஷன் ஆயிரம் ரூபாய் காசு இருக்கு.
அது அது வந்து
யோ, யாரு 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 என்னோட அவளோட புருஷன்? யாரு வீட்டுக்குள்ள?
யாரை பார்த்து யாருன்னு கேட்குற? முதல்ல நீ யார் சொல்லியா?
என்னடா கேள்வி கேக்குற? நான் தான்டா அவளுடைய ஒரிஜினல் புருஷன்.
அதை நாங்க எப்படி நம்புறது?
ஆமா, என்னது நீ கண்டுபிடிச்சியா? ஏண்டா இது என்ன கூத்தா இருக்குது? நானே வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கேன்.
ஏமா, வீட்டுக்குள்ள புருஷன் வச்சு நீ எதுக்கு டிவியில விளம்பரம் கொடுத்த?
நல்லா கேளு, நல்லா கேளு, நல்லா.
அது டிவியில விளம்பரத்தை பார்த்துட்டு அவரே வீட்டுக்கு வந்துட்டாருங்க.
யோ, அதான் நாங்க இருக்கோம்ல, உன்னை யார் வீட்டுக்கு வர சொன்னது?
அது சரி, நானே இங்க நடந்து வந்தேன், நீ என்னமோ கொடுத்த காசை கேட்கற மாதிரி துட்டு கேட்கற நீ.
யோ, உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி எடி ஆயிரம் ரூபாயா?
யோ, ஆயிரம் ரூபாய் உனக்கு கொடுக்க முடியாது, மரியாதை கிளம்பி போ, இல்லைன்னா ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். மரியாதை போ.
அடுத்த வருஷம் அங்கதான் போறோம். ஒழுங்கா சொன்ன மாதிரி ஏழு ஆயிரம் ரூபாயா?
ஏ, எல்லாம் கொடுக்க முடியாது, போடா.
ஏய்,
இருங்க, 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 இருங்க. உங்களுக்கு என்ன இப்ப காசு தானே வேணும்?
அதேதான் அதேதான். ம், அந்த வயா இருக்கட்டும், வரட்டா? அந்த வேலை முடிஞ்சுட்டு நீ ரெண்டாயிரம்.
நைனா நைனா, அது தப்ப காணா போனா அவன்கிட்ட சொல்லிட்டு போ. வரட்டா?
அது சரி, இப்படி ஒவ்வொருத்தனா வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போங்கடா. ஏமா இன்னும் எத்தனை பேரு நான் தான் புருஷன் நான் தான் புருஷன் வந்துட்டு வர போறான்? இப்படியா டிவியில விளம்பரம் கொடுக்கறது?
பின்ன என்ன பண்றது? தினமும் ஆபீஸ் முடிஞ்சா டான்னு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவீங்க. அன்னைக்குன்னு பார்த்து மணி ஆறு ஆச்சு, ஏழு ஆச்சு, எட்டு ஆச்சு, டைம் போயிட்டே இருக்கு. ஆளை தேடாத இடம் இல்ல, போகாத ஊர் இல்ல.
சந்துரு, பக்கத்து வீட்டு விஜய் அதான்டா சொன்னா, டிவியில காணாம போனவங்களை கண்டுபிடிக்க விளம்பரம் கொடுத்தா கரெக்டா இருக்கும்.
ஆஹா, நல்லா ரொம்ப நல்லா சொன்னா விஜயா.
அதான்டா கொடுத்தோம்.
ஆமா, விளம்பரம் தான் கொடுத்திய, என்னன்னு கொடுத்த?
அது ஒரு பதட்டத்துல உங்களோட ஹைட் ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டேங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயே ஒரு எப்பவும் மாதிரி ஒரு கஞ்சத்தனம், ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கொஞ்சம் கூட கொடுத்திருந்தா மண்புழு கூட உயரமா இருந்திருக்கும். ஏண்டி ரெண்டு ரூபா சைஸ்ல தலையில தழும்பு மாதிரி ஒரு சொட்டை இருக்குன்னு வேற சொன்னியே, எப்படி பார்த்த அந்த சொட்டைய? ஆமா, போட்டோ கொடுத்தாலும் கொடுத்த, ஸ்கூல்ல போற சின்ன வயசு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவையா கொடுப்ப, மானத்தை வாங்கிட்டே.
அதுல தாங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
இப்ப என்ன நான் ரொம்ப அசிங்கமா இருக்கேன்றியா? உன்னால இப்ப ரெண்டு ஆயிரம் ரூபாய் போச்சு. ம் விநாயகருக்கு ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைச்சிட்டேன். திருப்பதியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கல்யாண உற்சவம் பண்ணிட்டேன். முருகனுக்கு மொட்டை போட்டுட்டேன். இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ. முருகா அரோகரா.
ஏய் ஏய் மகனே, ஏய் சந்துரு, எங்கடா ஓடி போன? நானடா ஓடி போன, நீ ஏன்டா ஓடி போன?
அப்பா, ஏ
வீட்டுக்கு ஒருத்தன் தாண்டா ஓடி போகணும்.
அப்பா தகப்பா, நீ எங்க இங்க வந்த? ஆமா, வீட்டுக்கு ஒரு ஒரு ஆள் ஓடி போறோம்னு சொல்றிய, இது என்ன வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணுங்கிற மாதிரி சொல்றீங்க? சரி வந்துட்ட, இனிமே உன்னோட செலவு என்னோட செலவு தான், எக்ஸ்ட்ரா செலவு. ஏமா நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஓடி போன அப்பா திரும்பி வந்துட்டாரு. ஆமா, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் வேண்டுதலை வச்சிருப்பியே?
ஓ இருக்கே, உங்க அப்பா வீட்டுக்கு வந்தாருன்னா உன்னை, உங்க அப்பாவை, என் மருமவளை எல்லாரையும் நடத்தியே கூட்டிட்டு போய் திருப்பதிக்கு மொட்டை போட நான் வேண்டிக்கிட்டேன்.
என்ன? ஐயோ,
திருப்பதிக்கு மொட்டையா?
கண்டுகளித்த ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
கிருஷ்ணாஞ்சலி புரொடக்ஷன்ஸ் எங்களது குழுவினர் வழங்கிய ஏபிசி சிறுகதைகள் ஒரு என்னுடைய முதல் முயற்சியாக இந்த நாடகத்தினை ஒரு எழுதி ஒரு இயக்கி என்னுடைய குருநாதர்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நமஸ்காரத்தையும் முதல்ல நான் சொல்லிக்க விரும்புறேன். நடனத்துறையில சென்று முதல்ல இங்க அரங்கேற்றம் செய்யும் பொழுது காரை சுப்பையா அண்ணன் அவங்க தான் தலைமை வகுத்து அரங்கேற்றம் செஞ்சு வச்சாங்க. நம்ம தங்க சாத்விக சாருடைய நாடகங்கள்ல தான் நடனம் செய்தேன். எத்தனையோ மலர் நினைவுகள். பாரிஸ் ரவி அண்ணன் தான் என்னுடைய அரங்கேற்றத்துக்கு வீடியோ கவரேஜ் பண்ணாங்க. சூரியராஜ் சார் எப்போதும் என்னோட தாப்பனார் பத்தி சொல்லுவாங்க, உங்க அப்பா வந்து எனக்கு நாடகத்துக்கு வேஷ்டி கட்டி விட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ நினைவுகள் என்னுடைய குருநாதர்கள் எல்லாம். நாட்டியத்துல சென்றுட்டு இருக்க எனக்கு எப்போதுமே நாடகத்து மேல குழந்தையிலேருந்து ஒரு ஆர்வம். இந்த காரை மண்ணில தான் அந்த நாடக கலையுமே நான் கத்துக்கிட்டேன். பரகாலன் சார், சுப்பராயன் ஐயா, நம்ம சுப்பையா சார், சூசராஜ் சார், தங்க சாத்விக சார், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இப்போ இது இந்த தருணத்துல இப்போ வந்து சென்னையில பல நாடக குழுக்கள்ல நான் நாடக பங்கு எடுத்து பல முக்கியமான கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பல நாடுகளுக்கும் நாடக குழுவோட பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து காரை மண்ணில் எப்படி நாட்டியத்தை நான் நிறைய ஆடி குழுவோட படைச்சிருக்கிறேனோ நாடகமும் செய்து காட்டணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை, ரொம்ப நாளே ஆசை. அதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு கொடுத்தது நான் முதலே சொன்ன மாதிரி சுசராஜ் அண்ணா வந்து அதுல கலை பண்பாட்டு துறையில ஒரு நேர்முக தேர்வு நடந்தது. அந்த நேர்முக தேர்வுல நாடக குழு நண்பர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. என்னோட குழுவோட நான் கலந்துக்கிட்டேன். என்னை தேர்வு செஞ்சு எங்க நம்ம கோண்டிச்சேரி மேடில் நடந்த நாடக விழால, சங்கர்தாஸ் சுவாமிகள் நாடக விழால எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ இந்த ஏபிசி சிறுகதைகள் நாடகத்தை நிகழ்த்தினேன். இந்த கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் சொல்லக்கூடிய இந்த மூன்று கதைகளை, ரெண்டு கதை, முதல் கதை கொஞ்சம் சுமாரான ஒரு காமெடியாகவும், ரெண்டாவது ஒரு சீரியஸா இமோஷனல் பேக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நாட்டிய சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அந்த சிந்தனை வெளிப்பட்டது. அந்த நாட்டியத்துல இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் என்ன ஒரு ட்ராமா மனநிலைமைக்குள்ள போயிருந்திருப்பாங்க. இப்போ நம்ம வந்து நாட்டியத்தை நல்லா சுவையா ரசிக்கிறோம், எல்லாரும் கத்துக்கிறோம், எல்லாரும் ஆடுறோம். ஆனா அதை செஞ்சுக்கிட்டு இருந்த குடும்ப பெண்மணிகள் அவங்களுடைய மனநிலைமை என்னவா இருந்தது அப்படிங்கிறத சிந்திச்சு ஒரு கதை ஒண்ணு செய்திருந்தோம். மூணாவதாக சந்துரு வந்தாச்சு, நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ரொம்ப கேஷுவலா ஒரு பிளே ஒன்று பண்ணோம். நீங்க ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த மாங்கனி திருவிழா சிறப்பு கமிட்டி உறுப்பினர்களுக்கும் ஆலய மனமார்ந்த குழுவின் சார்பாக நன்றி. கோடை நாடக விழால திரு ஒய்சி மகேந்திரன் அவர்கள் கையால ஒரு சிறப்பு அறிமுக விருதையும் மயூரா வாங்கியிருந்தாங்க. ஸோ என்னுடைய ஆசை என் குழந்தைகளுக்கு தொத்திக்கிட்டது, நாடகத்தின் மேல ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. இப்போ மிக முக்கியமா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டா, இந்த கலைஞர்கள் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான பொக்கிஷம். எப்படின்னு சொல்லணும்னா, எனக்கு வந்து சென்னையிலயோ அங்கங்கேயோ யாராவது பாண்டிச்சேரியில சென்னையில கேட்டிருந்தா எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, யாராவது வந்து உதவி செஞ்சிருப்பாங்க. ஆனா நம்ம காரை மண்ணில வந்து எனக்கு கிடைச்சது ரெண்டு நாள், ஒன்றரை நாள், ஒரு நாள், இந்த டைம்குள்ள திரு விஷ்ணு அவர்கள், விஷ்ணுவை நான் ரொம்ப பாராட்டணும் நிச்சயமா. எனக்கு கிடைச்ச ஒரு அருமையான தம்பி, ரொம்ப ஒரு ஆசையா அவர் வந்து கலைகள் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு தெரியும். அவர் வந்து இந்த நண்பர்கள் எல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தினது விஷ்ணு தான். இந்த நண்பர்கள் அனைவரும் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலை ஆயிரம் வேற வேற இதுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் எனக்காக வந்து பங்கு பெற்று ஒத்துழைப்பு கொடுத்து நடித்து கொடுத்தார்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. Thank you so much. மீண்டும் ஒரு சிறந்த ஒரு வாய்ப்புல சந்திக்கிறேன். நன்றி.
மன்னிக்கவும், நிறைவாக நமக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த திரு ஜோசப் அவர்கள், ஆடியோ அமைத்து கொடுத்த
அப்புறம் பூபதி பூபதி அவர்களை நிச்சயமா நான் சொல்லணும். ஒளி ஒளி அமைப்பு மிகச் சிறந்த முறையில் கொடுத்திருக்கிறார்கள். Thank you.
இத்தனை காலமாக எங்களை காணொலி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர் அவர்கள் மற்றும் கீழே வீட்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எனக்கு வந்து முழு நேர நாடகம் உங்கள் முன்னாடி கூடிய விரைவில் செய்ய இருக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை. சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாடக வடிவில் ஒரு வரலாற்று நாடகமாக நடத்தணுன்றது என்னுடைய ஆசை. அதற்கான முயற்சிகளை தொடங்க இருக்கிறேன். உங்கள் ஆசையுடன் ஆதரவுடன். மிக்க நன்றி.